கண்ணியமிக்க பெரியார்களே, நண்பர்களே, உலமாக்களே, ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் மட்டும் வைத்திருக்கிறான். அவைகளை அல்லாஹ் யாருடைய ஆதிக்கத்திலும் கொடுக்கவில்லை. உதாரணமாக இரவை பகலாக ஆக்குவது, பகலை இரவாக ஆக்குவது. சொல்லுங்க, யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? எந்த நாடாவது, எந்த திறமசாலியாவது, எந்த அறிவாளியாவது, அல்லது எத்தனை நாடுகளுடைய கூட்டமைப்பாவது சேர்ந்து ஒரு நிமிடம் அல்ல, ஒரு வினாடி இரவை தள்ளி போட முடியுமா? சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தை சொல்ல முடியும், சூரியன் மறையக்கூடிய நேரத்தை சொல்ல முடியும், சந்திரன் உதிக்கக்கூடிய நேரத்தை சொல்ல முடியும், சந்திரன் மறையக்கூடிய நேரத்தை சொல்ல முடியும். தள்ளி போட முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான், குல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் அல்லைல சரமதன் இலா யௌமில் கியாமா. கியாமத் நாள் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவை இரவாகவே நீட்டி விட்டார். மன் இலாஹும் கைருல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உலகத்திலே இந்த சக்தி இருக்கிறது இந்த இரவு பகலாகிறது. யாராவது செய்ய முடியுமா? வானத்தை பற்றி பேசுபவர்கள், பூமியை பற்றி பேசுறவங்க, சூரியனை பற்றி பேசுறவங்க, சந்திரனை பற்றி பேசுறவங்க, வானத்தை படைச்சவன் யாருன்னு கேட்டால் தெரியாது, பூமியை படைச்சவன் யாருன்னு கேட்டால் சொல்லுங்க. இது அறிவா அறியாமையா? எவ்வளவு பெரிய அறியாமை! எனக்கு வீட்டை தெரியும், வீட்டுக்காரனை தெரியாது. எனக்கு வாகனத்தை தெரியும், வாகனக்காரனை தெரியாது. என்ன சொல்வீங்க அவனை? அறிவாளி சொல்வீங்களா? என்ன சொல்வீங்க? முட்டாள் தானே. எனக்கு வானத்தை தெரியும், எனக்கு பூமியை தெரியும், சூரியனை தெரியும், சந்திரனை தெரியும் பேசுறான். ஆனா இதை படைச்சவன் யாருன்னு தெரியாது ஒன்று சொன்னான்னா இவன் யாரு? இவனுக்கு பேர் என்ன? இவனுக்கு பேர் விஞ்ஞானியா? அல்லாஹ் நம்முடைய அறியாமையின் திரைகளை அகற்றுவானாக. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாருடைய அறிவின் மீது திரை விழுந்து விட்டதோ அதை அகற்றுவதற்கு அல்லாஹ்வை யாராலே முடியாது. யாருடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டு விட்டதோ அந்த பூட்டுகளை அல்லாஹ் தான் திறக்க முடியும், வேற யாரும் திறக்க முடியாது. அந்த பூட்டுகளை திறப்பதற்காகத்தான், அந்த திரைகளை விளக்குவதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்? நபிமார்களை அனுப்பி வைத்தான், குர்ஆனை இறக்கி வைத்தான், வேதங்களை இறக்கி வைத்தான். மனிதர்கள் அந்த குர்ஆனை கூட எதுக்கு ஓதுறாங்க தெரியுமா? பரக்கத்து ஓதிட்டு இருக்காங்க. அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வானாக. குர்ஆன் ஓதுனா பரக்கத் கிடைக்கும். ஆனா குர்ஆன் பரக்கத்துக்கு இறங்கல, பரக்கத்துக்காக இறங்கல, குர்ஆன் ஹிதாயத்துக்காக இறங்கி இருக்கு, குர்ஆன் வழிகாட்டுவதற்காக இறங்கி இருக்குது. எப்படி உலகத்துல எல்லாருக்கும் ஒவ்வொரு தனித்தனி கண் ரேகை இருக்கு, தனித்தனி கைரேகை இருக்கு, எல்லாருக்கும் ஒரு தனித்தனி கைரேகை இருக்கோ, எல்லாருக்கும் தனித்தனி கண் ரேகை இருக்கோ, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஹிதாயத் இருக்கு. அந்த எல்லா ஹிதாயத்தும் குர்ஆன்ல இருக்கு. ஆனா ஒரு நிபந்தனை, அந்த ஹிதாயத்துக்காக குர்ஆனை திறக்கணும், அப்பதான் அது புரியும். இன்னொரு நிபந்தனை, அந்த குர்ஆனை அல்லாஹ்வை பயத்தோட பார்க்கணும், அப்பதான் அது தெரியும். இல்லை என்று சொன்னால் இந்த குர்ஆன் எத்தனையோ பேரை வழிகாட்டும், எத்தனையோ பேரை வழிகெடுக்கவும் செய்யும். அல்லாஹ் நமக்கு இந்த குர்ஆனின் மூலம் நேர்வழி பெற தௌஃபீக் செய்வானா. பயமில்லாம குர்ஆனை தொட்டா பயம் இல்லாம குர்ஆனை தொட்டா குர்ஆன் ஷாக் அடிக்கும். எத்தனையோ பேர் ஷாக் அடிச்சிருச்சு. குர்ஆனை பார்ப்பதற்கு அறிவு மட்டும் போதா, என்ன தேவை? அல்லாஹ்வுடைய பயம் தேவை. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. இந்த வேதம், இந்த கிதாப், இதிலே சந்தேகம் இல்லை. உலகத்திலே இதை தவிர எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாத்துலையும் சந்தேகம், எல்லாமே ரைப ஃபீ. எத்தனை தேரி நீ படிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம. டார்வின் தேதிங்கிறோம், அவன் தேதிங்கிறோம், இவன் தேதிங்கிறோம். அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே இல்லைங்கிறான். அவன் என்ன சொல்றான்? மனுஷன் முன்னாடி கொரோனா இருந்தான், ஏத்துக்கிறீங்களா அதை? அல்லாஹ் சொல்றான், நான் ஆதமை கொண்டுதான் மனிதனை படைத்தேன். அவனுடைய ஆராய்ச்சி, எத்தனையோ பேருடைய ஆராய்ச்சி தப்பு தப்பா போய் முடியும். எல்லா ஆராய்ச்சிகளும் ஆதாரங்கள் இல்லை, எல்லா ஆராய்ச்சியிலும் சரியில்லை, எல்லாத்துலையும் சந்தேகம் இருக்கு. சந்தேகம் யாருக்கு இருக்கு? அது ஆராய்ச்சி செஞ்சவனுக்கே இருக்கு. ஆரம்பத்தில் ஒருத்தர் சொன்னார், பூமி வந்து சுத்துதுன்னார். பூமி சுத்துதுன்னு சொன்ன உடனே எல்லாம் கேட்டாங்க, ஏங்க பூமி சுத்துதுன்னா எப்படிங்க நிக்க முடியும்னு கேட்டாங்க. ஆடாது சொல்லி அந்த ஆள் பூமி சுத்துதுன்னு சொன்னது ஜெயிலில் போட்டாங்க. அந்த ஆள் சொன்னான், சொல்லி சொல்லி பார்த்தான், அங்கேயே செத்து போயிட்டான். அவன் செத்து போன பிறகு ஆமா சுத்துதுன்னா. அப்புறம் ஒருத்தர் வந்தார், அவர் சொன்னாரு, ஏங்க பூமியோட சேர்ந்து சூரியன் சுத்துதுன்னாரு. என்னங்க எல்லாமே சுத்துதுன்னா எப்படிங்க? இல்லைங்க அது வேற இது வேறங்க. அப்புறம் விளக்க சொன்னார். அவர் என்ன சொன்னார் பாருங்க, சூரியன் என்பது ஒரு தாய் மாதிரிங்க. சூரியன் நிறைய பிள்ளைங்க இருக்கு, சன் ஃபேமிலின்னு இருக்கு. புளூட்டோ ஒரு புள்ள, சேட்டன் ஒரு புள்ள, எர்த்து ஒரு புள்ள, இந்த மாதிரி நிறைய பிள்ளைகள் யாருக்கு இருக்காங்க? சூரியனுக்கு இருக்கு. இந்த எல்லா பிள்ளைகளும் அங்கங்க சுத்துது. இந்த சூரியன் எல்லாத்தையும் சேர்த்து சுத்துது, ஏதோ சுத்துது. பெரியவர்களே, இதெல்லாம் இவங்க யோசிச்சு யோசிச்சு இப்ப இந்த முடிவுக்கு வந்தாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பாருங்க, எங்கெங்கெல்லாம் சூரியனை பற்றி சொன்னானோ அங்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியனை ஆண் பாலாக சொல்லவில்லை, சூரியன் அல்லாஹ் பெண் பாலாக சொல்றான். தமிழ் எப்படி சொல்லுவீங்க? கதிரவன் உதித்தான், சூரியன் வந்தான். வந்தானா வந்தாளா? எப்படிங்க சொல்லுவீங்க? வந்தான், சூரியன் வந்தான். உருதுல கேளுங்க, சூரஜ் நிக்லா. தமிழ்லையும் சூரியன் என்பது ஆண் பால், உருதுலையும் சூரியன் என்பது ஆண் பால். ஆனா குர்ஆன்ல மட்டும் பாருங்க, சூரியன் என்பது பெண் பால். வஷம்சு எஜ்ரி இல்லை, வஷம்சு தஜ்ரி. லிமுஸ்தகர்ரில் லஹு இல்லை, லிமுஸ்தகர்ரில் லஹா. ஏன் சூரியன் பெண் பால்? இது ஆராய்ச்சி செய்த ஒரு நிபுணர் மாரிஸ் புகைல் அவருடைய பேர். அவர் பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர். பிரெஞ்சு மொழியில குர்ஆன் தர்ஜுமா படிச்சு பார்த்து இந்த ஆயத்தை யோசித்தார். அடேடே, அல்லாஹ் இங்க சூரியனை பெண்பால சொல்றானே, என்ன அர்த்தம்னா சூரியன் ஒரு தாய், தாய் ஆனா பெண்ணா? தாய் பெண் தானே. அப்போ அல்லாஹ் சூரியனை தாயா இங்க வந்து நிற்கிறான். அது மட்டுமல்ல, நீங்க இப்ப கண்டுபிடிச்சிருக்கீங்களே என்னது? சூரியனும் சுத்துது, எல்லா கிரகணங்களும் சுத்துது. இதையும் அல்லாஹ் சொல்றான், வருஷம் சுத்தஜிரி, சூரியன் சுற்றுகிறாள்.
சுற்றுகிறான் இல்லை, சூரியன் சுற்றுகிறான். எங்கே சுற்றுகிறான்? லிமுஸ்தகர்ரில்லஹா, அதற்காக வகுக்கப்பட்ட எல்லைக்குள். சொல்லுங்க சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எவ்வளவு பெரியவன். நீங்க அறிவாளிகள், நீங்க திறமைசாலிகள், நீங்க விஞ்ஞானிகள், நீங்க யோசிச்சு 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 எங்கே உங்களுடைய அறிவு முடியுமோ அங்கதான் ஒரு நபியுடைய அறிவு ஆரம்பிக்கும். எங்கே எல்லா நபியுடைய அறிவு முடியுதோ அங்கதான் முகமது சல்லாஹ் அறிவு ஆரம்பிக்குது. எங்கே முகமது சல்லாஹ் அறிவு முடிஞ்சிருமோ அங்க அல்லாஹ்வுடைய அறிவு ஆரம்பிக்குது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்றான், வகுல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன். யாசீன் சூரா பர்கத்து ஓதிட்டு இருக்கோம். அல்லாஹ் புரிந்து ஓத தௌஃபீக் செய்வானா. வகுல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன், எல்லா கிரகங்களும் கிரகணங்களும் அது நீந்தி கொண்டிருக்கிறது. பூமியை சொல்லுவாங்க சொன்னா வல் அர்ல பஅத ஸாலிக தஹாஹா, அல்லாஹ் இந்த பூமியை உருட்டினான். உருண்டைங்கிறாங்க அல்ல பூமியை, அல்லாஹ் இந்த பூமியை உருட்டினான். இதெல்லாம் பார்த்த அந்த மாரிஸ் புக்கை இந்த குர்ஆன் பிரெஞ்சு மொழியில படித்தா சரியா வராதுன்னு சொல்லிட்டு அரபியை படித்தார். அரபியை படித்து அரபி இலக்கணத்தை படித்து பிறகு குர்ஆனை எடுத்து ஓதி அதையெல்லாம் உணர்ந்து கலிமா சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி முஸ்லீம் ஆனார். முஸ்லீம் ஆன பிறகு அவர் ஒரு புக்கு எழுதினார். அந்த புக்கு பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்டு பிறகு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்தில் தமிழிலேயும் மொழிபெயர்க்கப்பட்டு நம்முடைய மறைந்த ஏ கே ரிஃபாயி சாப் அவர்கள் ரஹமத்துல்லா அலை, அல்லாஹ் கபர் பிரகாசமாக்கி வைப்பானாக, அவர்கள் அந்த மொழிபெயர்த்தாங்க. விஞ்ஞான ஒளியில் பைபிளும் குரானும். பைபிள் பல இடங்கள்ல விஞ்ஞானத்துக்கு முரண்படுது, ஆனால் குரான் பாருங்க எங்கேயும் முரண்படவே இல்லை. ஏன்னா பைபிளில் நிறைய ஏற்பாடுகள் இருக்கு, குரான்ல எந்த ஏற்பாடும் இல்லை, ஒரே ஏற்பாடு தான். யாருடைய ஏற்பாடு சொல்லுங்க? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். புதிய ஏற்பாடு இல்லை, பழைய ஏற்பாடு இல்லை. இந்த பிள்ளைகள் உட்கார்ந்துருக்கிறாங்க, இந்த பிள்ளைகள்ல குரானை மனப்பாடம் வாங்கிக்கிறோம். சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஒரு புக்கை அந்த மாதிரி நம்ம மனப்பாடம் பண்ண முடியுமா? இதுவும் ஒரு ஏற்பாடு. யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கி வைத்தோம், நாம் தான் இதை கியாமத் வரை பாதுகாப்போம். இவர்களே, நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு வர்றேன். உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விஷயங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் மட்டும் வைத்திருக்கிறான். அதை யாருடைய கட்டுப்பாட்டிலும் யாருடைய ஆதிக்கத்திலும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. உதாரணமாக நான் சொன்னேன், எது? இரவை பகலாக ஆக்குவது, பகலை இரவாக ஆக்குவது, இதெல்லாம் யாருடைய கட்டுப்பாடு? அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடு.